நெல்லையே உலுக்கிய ஒரு கோர விபத்து. இந்த விபத்து விசாரணையில காவல்துறை அதிகாரிகள் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் கோட்டத்திற்கு காவல் கோட்டத்திற்கு உட்பட்ட தளபதி சமுத்திரம் நான்கு வழி சாலையில நேற்று மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுச்சு. இந்த விபத்துல முதல் கட்டமா இரண்டு பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னும் பின்பு நான்கு பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்லி பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த விபத்து சம்பவம் நெல்லை மாவட்டத்திலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்திச்சு. ஆனா இந்த சம்பவத்துல செயல்பட்ட காவல்துறை மிக மிக மோசமான முறையில அவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உண்மையாக இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, விபத்து நடந்தது மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு அந்த விபத்து நடந்திருக்குது. எந்த வாகனம் எங்கிருந்து வந்துச்சு, அந்த இறந்தவருடைய நபர்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க, அவங்க எங்கிருந்து வந்தாங்க அப்படிங்கிற எந்த விவரமும் காவல்துறை யாருக்குமே அவங்க தெரிவிக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாம மீடியாக்கள்லையும் சமூக வலைதளங்களையும் சலவை சமுத்திரம் அருகே ரெண்டு கார்கள் மோதி கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேர் உயிரிழந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல மிக மிக வைரலா அந்த செய்தி வந்து பரவிட்டு இருக்குது. இந்த செய்தி யாரு என்ன ஏதுன்னு கூட தெரியாம நிறைய மக்கள் வந்து பதட்டமான ஒரு சூழ்நிலையில இருந்தாங்க. ஆனா இது விஷயமா விசாரணை செய்த காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப ரொம்ப மெத்தனமா தான் செயல்பட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, விபத்து நடந்திருக்குது. விபத்து நடந்ததுல நிறைய பேருக்கு வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்குது. அதாவது எல்லாருமே மயக்க நிலையில இருந்ததுனால யார் யார் எந்தெந்த ஊரை சேர்ந்தவங்கிற விவரம் முதற்கட்டமா காவல்துறைக்குமே வந்து கிடைக்கல. அதுதான் உண்மை. அப்போ என்ன பண்றாங்க, அந்த காயம்பட்டவர்களையும் இறந்தவர்களையும் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போறாங்க. சிலரை வள்ளியூர் மருத்துவமனையில கொண்டு சேர்த்திருக்கிறாங்க, சிலரை நாகர்கோவில் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க, சிலரை திருநெல்வேலி மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்படி வந்து பலர் வந்து பல இடங்களுக்கு காயப்பட்டவர்களையும் இறந்தவர்களையும் கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த தகவலை முறையாக, அதாவது அந்த இறந்தவர்களுக்கும் காயம்பட்டவருடைய உறவினர்களுக்கு கூட இந்த தகவல் முறையாகவே போய் சேரவே இல்லை. இதனாலதான் மிகப்பெரிய பதட்டமான ஒரு சூழல் உருவானது. அதாவது அந்த அடிபட்டவங்களுக்கும் இறந்தவங்களுடைய உறவினர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து பார்த்துட்டு நம்ம சொந்தக்காரங்க நம்மளுடைய உறவினர்கள் எந்த ஆஸ்பத்திரியில இருக்காங்கிற தகவல் கூட அவங்களுக்கு வந்து அது தெரியல. ஏன்னா இந்த விபத்து நடந்த பிறகு இதுல காயம்பட்டவர்களை வந்து உடனடியா தூக்கிக்கிட்டு பல மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. யாரு எந்த மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க, யாரு எப்படி இருக்காங்கிற தகவல் கூட அந்த காவல்துறை வந்து வெளியிடவும் இல்லை, யாருக்கிட்ட சொல்லவும் பண்ணிட்டாங்க. இது விஷயமா வந்து இப்ப வீடியோக்கள்ல, அதாவது மீடியாக்கள்ல இந்த செய்தி வந்து பயங்கரமா வைரலா வந்துட்டு இருக்குது. ஆனா யாருக்கு என்ன ஆச்சுங்கிறது வந்து ஒரு பத்திரிகை நண்பர்களுக்கும் தெரியல, மீடியாவில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்குமே தெரியல. அவர்கள் தொடர்பு கொண்டாலுக்குமே அவங்களுக்கு எந்த ஊரை சேர்ந்தவங்க எந்த விவரம் எங்களுக்கே தெரியல அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, காவல்துறை நண்பர்களுக்கு போனை போட்டா அவங்க போனை எடுக்கிறதே கிடையாது. என்னமோ ஆஹ் விஷயம் இருக்கிற மாதிரி யாருமே யாரையுமே தொடர்பு கொள்ளல. ஆனா கடைசி வரைக்குமே கிட்டத்தட்ட சம்பவம் நடந்தது மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு சம்பவம் நடந்திருக்குது. இரவு எட்டு மணிக்கு தான் நெல்லை மாவட்ட ஆட்சியரே ஒரு அறிக்கை சொல்றாரு. நான் போய் திருநெல்வேலி பிணவரையில போய் அந்த உடல்களை பார்த்தேன், அங்க நான்கு நபர்களின் உடல்கள் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை மட்டும்தான் அவர் சொல்றாரு. ஆனா அவராவது என்ன பண்ணிருக்கலாம், இருந்த நபர்களுடைய விவரங்களையாவது சொல்லலாம்ல. எந்த தகவலுமே சொல்லல. நான்கு பேர்களின் உடல்கள் இருக்கு, அவர்களுடைய அந்த விவரங்கள் விசாரணையில இருக்கு அப்படின்னு சொல்லி இரவு எட்டு மணிக்கு சொல்றாங்க. விபத்து நடந்தது மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு வந்து ஒரு நான்கு வழி சாலையில விபத்து நடக்குது. எந்த வாகனம் எங்கிருந்து வந்துங்கிற விவரம் கூட தெரிவிக்கப்படல. அதாவது ஒரு வாகனம் வந்து சென்ட்ரல் மீடியாவில் ஏறி எதிரே வந்த வாகனத்து மேல வந்து மோதி இந்த பயங்கர விபத்து நடந்திருக்குது. ஆனா இந்த எதிரே வந்தது எந்த வாகனம், சென்ட்ரல் மீடியாவில் மீது ஏறி அந்த எதிரே வந்த திசையில் மோதிய வாகனம் எந்த வாகனங்கிற விவரம் கூட கடைசி வரைக்கும் தெரியல. இன்னைக்கு நாளிதழ்ல செய்திகள் வந்திருக்குது, ஆனா அதுல கூட தெளிவான செய்திகள் இல்லை. காரணம் என்ன, அவங்களுக்கு எந்த விதமான செய்தியுமே காவல்துறை தரப்புல கொடுக்கப்படல, எந்த அதிகாரிகளுமே தெரிவிக்கல. அதனால அவங்களா வந்து செய்திகளை சில செய்திகளை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பல இடங்கள்ல பல சம்பவங்கள் நடக்கும்போது காவல்துறை அதிகாரிகள் இது விஷயமா ஒரு பிரஸ் மீட் வச்சு தெளிவான செய்தியை சொல்லுவாங்க. அதனால மக்களுக்கு உண்மையான செய்திகள் போய் சேரும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எந்த மீடியாக்களையுமே தொடர்பு கொள்றதும் கிடையாது, அவங்க தொடர்பு கொண்டு விவரத்தை கேட்டாலும் சொல்றதும் கிடையாது. இப்படி ஒரு சூழ்நிலை. ஏன் விபத்து நடந்த இடத்துல ரெண்டுமே காரு தான், ரெண்டு கார்லயும் பயணிச்சவங்கள்ட்ட நிச்சயமா மொபைல் இருக்க போகுது. இதுல ஒருத்தர் ஒரு டிரைவர் காயமடைஞ்சு அவரு மருத்துவமனையில சிகிச்சையில இருக்கிறாரு, கால் மட்டும்தான் அவருக்கு காயம்னு சொல்றாங்க. ஏன் அவர்கிட்ட முழு விவரங்களும் கேட்க முடியாதா? இல்ல வாகனங்களுக்கு உள்ளேயே எல்லாரிடமும் இன்னைக்கு மொபைல் இருக்குது. அது மட்டும் இல்லாம டிரைவர் வந்து அவருடைய இதை செக் பண்ணா அவர் எந்த ஊருக்காரரு, அவருடைய விவரங்கள் என்னங்கிற விவரம் தெரிய போகுது. அதுல விபத்துகள்ல சிக்கினவங்க எந்த ஊருங்கிறது அவங்களுடைய மொபைல் நம்பரை எடுத்தாலே தெரிஞ்சிட போகுது. ஈஸியாக இதெல்லாம் வந்து நம்ம கண்காணிக்க முடியும். ரெண்டாவது, இந்த விபத்து வந்து எப்படி நடந்தது, எந்த வாகனம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற தகவலே ராத்திரி ஏழு மணிக்கு வள் நாங்க ராத்திரி பதினோரு மணிக்கு நாங்குநேரி டோல்கேட்ல தான் செக் பண்றாங்க. இன்னோவா காரு தான் நெல்லையிலிருந்து நாகர்கோவில் நோக்கி வந்திருக்குங்கிற விஷயத்தையே கண்டுபிடிக்கிறாங்க.
ஆஹ் அதற்கு முன்பு எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஸ்விஃப்ட் காரு, அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் பயிர் உயிரிழந்த அந்த ஸ்விஃப்ட் காரு தான் சென்ட்ரல் மீடியாவில் மீது வந்து ஏறி எதிரே வந்த காரு இன்னோவா கார் மேல, அது இன்னோவா கார் சென்னை பதிவு கொண்ட காரு, ஸ்விஃப்ட் காரு வந்து நம்மளுடைய நெல்லை மாவட்டத்தினுடைய பதிவு கொண்ட காரு. அதனால ஸ்விஃப்ட் டிசைர் தான் சென்ட்ரல் மீடியாவில ஏறி, அதாவது டிரைவர் தூங்கியிருப்பாரு, தூங்குனதுனாலதான் அந்த கவனக்குறைவில் சென்ட்ரல் மீடியா மேல ஏறி எதிரே வந்த இன்னோவா கார் மேல மோதி இருக்கு அப்படிங்கிற தகவல் தான் எல்லாருமே சொன்னாங்க. பல மீடியா நண்பர்களுமே அதைத்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது இன்னோவா கார் தான் தவறுதலா வந்து விபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் எல்லா பத்திரிகைக்காரங்களும் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா உண்மை கடைசியில என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னோவா காரு தான் நாகர்கோவில் நோக்கி போயிட்டு இருக்கும் போது சென்ட்ரல் மீடியா மீது ஏறி எதிரே வந்து ஸ்விஃப்ட் கார் மேல மோதி இருக்குன்னு சொல்றாங்க. இதுல பயங்கரமான ஒரு குழப்பம். ஏன்னா ஒரு இன்னோவா காரு மேல பிரேசல் ஆடுன்னு சொல்லி போட்டிருக்கு, அந்த வாகனத்து மேல பிரேசல் ஆடு போட்டிருக்குது. ஆனா அந்த வாகனத்துல பயணிச்சவங்க அவ்வளவு பேருமே இந்து மக்கள். இந்த வாகனத்தை ஸ்விஃப்ட் டிசைர்ல ஸ்விஃப்ட் வண்டியில போனவங்க அவ்வளவு பேருமே கிறிஸ்தவர்கள். இதுல பெரும் குழப்பம் வேற ஏற்பட்டுச்சு. அதாவது ஸ்விஃப்ட் டிசைர்ல வந்து வண்டியில தான் பூ இருக்குது, மாலை இருக்குது, இவங்க தான் கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது இந்த விபத்து வந்து சென்ட்ரல் மீடியால போய் விபத்து ஏற்பட்டுச்சுன்னு ஒரு குழப்பம் வேற. ஆனா கடைசியில பார்த்தா இந்த ஸ்விஃப்ட் வண்டியில வந்தவங்க கிறிஸ்தவ மக்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த பிரேசல் ஆடுன்னு போட்ட அந்த வண்டியில தான் இந்து மக்கள் கோயிலுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு போறதுக்காக வந்து வந்துட்டு இருந்த வண்டி. அப்ப இப்படி பல குழப்பங்கள் வந்து வந்து சரியான முறையில மக்களுக்கு தெளிவுபடுத்தல. இதுல உறவினர்கள் வந்து இறந்தவங்களையும் காயம்பட்டவங்களையும் போய் பார்க்க முடியாத பயங்கர ஒரு சூழல். ஏன் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த விபத்து நடந்த இடத்துல தேசிய நெடுஞ்சாலையில பல இடங்கள்ல சிசிடிவி இருக்குது. கண்டிப்பா தலைவர் சமுத்திர பகுதிகளிலுமே சிசிடிவி இருக்குது. ஏன் இந்த சிசிடிவியை உடனடியாக வந்து காவல்துறை வந்து அதை ஏன் எடுத்து அந்த செய்தியை வெளியிடலை? அதை எடுத்து கொடுக்கலாமே, மீடியாக்களுக்கு கொடுக்கலாமே, தப்பு இல்லையே. இதுல ஒண்ணும் தவறான செய்திகள் ஒண்ணும் இல்லையே. விபத்து எப்படி நடந்துங்கிறத மக்களுக்கும் தெரிஞ்சுக்கிடுவாங்க இல்லையா? இதை வந்து கொடுக்கறதுனால யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போறது இல்லை. ஆனா எத்தனையோ செய்திகள்ல வந்து மீடியாக்களை வந்து நீங்க தொடர்பு கொண்டு பேசுறீங்க, காவல்துறை அதிகாரிகள் பேசுறாங்க, நீங்க வந்து எங்க கிட்ட கேட்டுக்கிட்டு எந்த செய்தினாலும் போடுங்க, நீங்க வந்து பொய்யான செய்தியை சொல்லிடாதீங்க அப்படிங்கிறத சொல்றீங்க. அதே போல நீங்க சில விஷயங்கள்ல சொல்றத மீடியாக்கள் கேட்கறாங்க. ஏன் நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏன் மீடியாக்களை தொடர்பு கொண்டு அந்த விதமான செய்திகளை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கங்கிறது தான் இன்னைக்கு எல்லாருடைய மக்களுடைய கேள்வியா இருக்குது. இந்த விபத்து வந்து எப்படி நடந்தது என்னங்கிற முழு விவரமும் இன்னும் சரியான முறையில தெளிவான முறையில யாருக்குமே கிடைக்கல. இப்படி பல விதமான சம்பவங்களை காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. நிறைய சம்பவங்கள் மறைக்கப்படுவதாகத்தான் பொதுமக்கள் கருதுறாங்க. இனியாவது வரும் காலங்கள்லயாவது வந்து உண்மையிலே மீடியாக்களை நீங்க சந்திச்சு ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது என்ன சம்பவம், எப்படி என்ன ஏதுங்கிறத நீங்க உண்மையிலே நடந்த விஷயத்த சொல்லிட்டீங்கன்னா மீடியாக்களும் சரி பத்திரிகைகளும் சரி அந்த செய்திகளை மக்களுக்கு கொண்டு சேர்க்க போறாங்க. இதனால எந்த விதமான பிரச்சனையும் ஏற்பட போறது இல்லை. அதனால இனி உள்ள காலங்கள்லயாவது வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து முறையான விசாரணை செய்யணும். இதுல பல முரண்பட்ட கருத்துக்கள்லாம் நிறைய நடந்திருக்குன்னு சொன்னாங்க. அது விபத்து நடந்த இடத்துக்கு வந்து நிறைய இறந்தவர்கள் உடல்களை எடுக்கிற தாமதம், பல பிரச்சனைகள் சொன்னாங்க. இருந்தாலும் இனி வரும் காலங்கள்லயாவது ஒரு சம்பவத்தை மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மீடியா நண்பர்களையாவது காவல்துறை அதிகாரிகள் தொடர்பு கொண்டு உண்மைகளை விளக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கோரிக்கை. நன்றி.